நம்ம எம்கே மிஷின்ஸோட குவாலிட்டி பற்றின வீடியோ தாங்க இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு நம்பியூருக்கு வந்திருக்கோங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எம்கேவோட ஷட்டர் மிஷின் எடுத்த கஸ்டமர் பிளேஸுக்கு நம்ம வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எம்கேவோட ஷட்டர் மிஷின் ராபோஸ்டாக நின்றுட்டு இருக்குங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ட்ராக் அறுநூத்தி பத்து டிராக்டர் வச்சிருக்காரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட mini shredder cum pulveriser thirty seven blade model அவர் எடுத்தாருங்க. கண்டினியூஸாக அவர் ரன் பண்ணிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட பதினாறு ஏக்கர்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு வச்சிருக்காரு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தென்னை கழிவுகளை அப்படியே போட்டு வச்சிருந்தாரு, இல்லை எரிச்சிருவாரு. அதனால அவருக்கு ஒரு பயனும் இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட எம்கே ஷட்டர் கம் பல்வரைசர் வந்து பர்ச்சேஸ் பண்ணாருங்க. முழுக்க முழுக்க அரைச்சு அவர் தோப்புல இயற்கை உரமா பயன்படுத்திட்டு இருக்காரு. ஏன்னா அந்த மாதிரி போறனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் களைக்குள்ளேயே யூஸ் பண்றது இல்ல. இந்த மாதிரி குப்பைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த களைகளை அமுத்திடுது. அவர் தோப்புல நூறு சதவீதம் இயற்கையை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இனி வெயில் காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குப்பைகள் அப்படியே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி செலவு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் நீங்க கம்மி பண்ணிக்க முடியும். பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா நீங்க தண்ணி விட்டா போதும். ஏன்னா இது வந்து ஈரத்தன்மையை அப்படியே உங்களுக்கு வச்சுக்கோங்க. நம்ம எம்கேயோட ஷட்டர் கம் பல்வரைசரோட தரத்தை பற்றியும் கஸ்டமர் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காருங்க. நம்ம சேனலை கண்டினியூஸாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். நம்ம எம்கேயோட ஷட்டர் கம் பல்வரைசர் மிஷினை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் சேல்ஸ் டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க. நன்றி.